ஒரு சின்ன நகரம் ராஞ்சி. அங்க வேலை பார்த்த ஒரு ரயில்வே கிளார்க். அவர் ஒரு நாள் இந்திய கிரிக்கெட் உலகின் மன்னனாக மாறுவார் என்று யாரும் கனவில் கூட நினைக்கவில்லை. அந்த சாதாரண மனிதனின் பெயர்தான் மகேந்திர சிங் தோனி. 1981 ஜூலை 7 தோனி நடுத்தர குடும்பத்தில் பிறந்தார். அவர் தந்தை பன்சில் ஸ்டீல் ஃபேக்டரியில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தார். தோனி பள்ளிக்கூடத்திலேயே அவர் சிறந்த ஆட்டக்காரர். ஆனால் அவர் முதலில் நேசித்தது கிரிக்கெட் இல்ல, ஃபுட்பால். ஒரு நாள் நீ விக்கெட் கீப்பராக பார்க்கலாமா என ஒரு பயிற்சியாளர் கேட்டார். அதுதான் வாழ்க்கையின் திருப்புமுனை மாறியது. தோனி வார். ட்ரெயின்ல சுற்றி பார்த்து வேலை செய்தாலும் தோனியின் மனதில் ஒரே குறிக்கோள்தான், டீம் இந்தியாவுக்கு ஆடுவதுதான் அவரது இலக்காகவே இருந்தது. நாள் முழுக்க உழைப்பு, இரவு மேட்சஸ், குறைவான உறக்கம். ஆனாலும் ஒரே ஆவல், இந்தியன் ஜெர்சி அணிந்து ஆக வேண்டும் என்று மனதில் நினைத்தார். அவனை பார்த்தவர்கள் சொன்னார்கள், இவனால ராஞ்சி வரைக்கும் தான் விளையாட முடியும் என்று சொன்னார்கள். ஆனா தோனி, ஒரே ஒரு வாய்ப்பு போதும், அதை நான் போதுமானதா மாற்றுவேன் என்று பதில் சொன்னார். 2004 Team India debut vs Bangladesh. First மேட்ச்ல 0. விமர்சனம், தோல்வியால் அவமானம் என பல விமர்சனம் வந்த போதும். ஆனால் அதே ஆண்டில் பாகிஸ்தானுக்கு எதிராக 148 ரன்ஸ். அந்த இன்னிங்ஸ் தோனியின் தன்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. அந்த லாங் ஹேர், வித்தியாசமான ஷாட் செலெக்ஷன், பளிச்சென கூர்மையான பார்வை, அவர் ஒரு சாதாரண பேட்ஸ்மேன் இல்லை என உலகம் உணர்ந்தது. 2007 T20 World Cup. பல சீனியர் வீரர்கள் பங்கேற்க மறுத்தனர். பிசிசிஐ போல்ட் டிசிஷன் எடுத்தது. தோனி கேப்டன் என அறிவித்து இளம் வீரர்களை களம் இறக்கியது. அவரது கம்போஸ்ட், கிளியர் டிசிஷன் மேக்கிங் அந்த டூர்னமெண்டில் இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றது. Final match last over Joginder Sharma மிஸ்பாக்கு எதிராக. அந்த கேட்ச், அந்த விக்டரி தோனி கேப்டன் கூல் என மக்கள் மனதில் பதிந்தது. முதல் captain ODI, T20 and Champions Trophy என்ற ஐசிசி நடத்தும் மூன்று கோப்பைகளையும் வென்ற முதல் இந்திய கேப்டன் என்ற பெருமை அடைந்தார். 10 ஆண்டுகளுக்கு மேலாக விக்கெட் கீப்பர் மற்றும் ஃபினிஷர். ஃபைனல் ஓவரில் கேம் ஃபினிஷ் பண்ணும் மெஷின். 2011 உலகக்கோப்பை முடிவுரை அந்த வின்னிங் ஆறு தோனி முடிவுரை முழுமையில் முடிக்கிறார். 2020 ஆகஸ்ட் 15 ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட். ஒரே ஒரு வரி, 19:39 மணி நேரத்திலிருந்து என்னை ஓய்வு பெற்றவர் என்று கருத்தில் கொள்ளுங்கள்.
அந்த நிமிடம் இந்தியா முழுக்க நிசப்தம். தோனி ஒரு விக்கெட் கீப்பர் மட்டுமல்ல, ஒரு மனதை மோட்டிவேட்டர் ஆகவும் சென்றவர். விங்ஸ் இல்லாமலும் பறக்க தெரிந்தவர். தோனியின் கதை எதுவும் இன்ஸ்டன்ட் இல்லை. அவர் கடினமாக உழைத்தார். அதை அவர் தவறினால் மீண்டும் எழுந்து வந்தார். அவரை நம்பாத உலகத்தையே அவர் நம்ப வைக்கும் நிலைக்கு கொண்டு வந்தார். நீங்களும் உங்கள் கனவுகளை நம்புங்க. ஓர் வாய்ப்பு போதும். உங்களால் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிரிக்கெட் கதைகள் தொடர்ந்து கேட்க இதுவே உங்களோட MS Cricket Kathai.